அலை இயக்கம் என்பது அணுக்களில் உள்ளது என்பதை நாம் அறிவோம். எனினும் மனிதனுக்கு அந்த அலை இயக்கம் இருக்கிறதா என்று கேட்டால் நம்மிடம் பதில் இல்லை. இருக்கிறது என்று சொன்னாலும் கூட அதெல்லாம் பொய், கட்டுக்கதை என்று மறுத்தும் விடுவோம். ஆனால் சித்தர்கள் சொன்ன அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உள்ளது என்று பெருமையாக பேசுவோம். அண்டத்தில் அணுக்கள் இருக்குமானால் பிண்டமான நம் உடலிலும் அணுக்கள் இருக்கும் தானே? இல்லை என்று மறுப்பீர்களா? சிந்தனை செய்து பாருங்கள். வேதாத்திரியத்திலும் அலை இயக்கம் பாடம் உண்டு.
வேறு எந்த யோக பயிற்சி மையங்களிலும் விஞ்ஞானத்தை இணைத்து ஒப்பீடும் செய்வதில்லை, விஞ்ஞானம் வழியாக விளக்குவதும் இல்லை. ஆனால் வேதாத்திரியம் இங்கே உயர்ந்து நிற்கிறது. முட்டி மோதி தேங்கி நின்று விழிபிதுங்கும் விஞ்ஞானத்தை வழிநடத்தவும் செய்கிறது. மேட்டர் என்ற ஒன்றுமில்லாத ஒன்றை புரிந்து கொள்ள முடியாததை ஒதுக்கிவிட்ட விஞ்ஞானத்திற்கு வேதாத்திரியம் உதவுகிறது. வேதாத்திரி மகரிஷியே நேரடியாக விஞ்ஞானிகளுக்கு வெட்டவெளி தத்துவத்தை விளக்கியும் இருக்கிறார். அதன் வழியாக நோபல் பரிசுக்கும் பரிந்துரைக்கப்பட்டார்.
இத்தகைய முடங்கிய விஞ்ஞானம் சில ஆன்மீக கருத்துக்களை ஏற்று ஆராய்ந்து முடிவும் சொல்கிறது. அதில் ஒன்றுதான் அடுத்தவர்களின் எண்ண அலைகள் உங்களையும் தடுமாற வைக்கும் என்பதாகும். இதை சமீபத்திய ஆய்வு அறிக்கை நிரூபிக்கிறது. ஒருவருடைய மன அழுத்தம், அதன் தொடர்பான எண்ணங்கள் அருகில் இருப்பவரையும் சுற்றியிருப்பவரையும் தொற்றும். அந்த உணர்வுகள் தொற்றி படரக்கூடியவை என்று விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள். எப்போதும் எதிர்மறையாக இருப்பவர்களும் மன அழுத்தத்தில் இருப்பவர்களும் நோய் கிருமி போல உணர்வுகளை பரப்புகிறார்கள்.
மன அழுத்தம் மட்டுமல்ல, சோகம், வலி, கோபம், பயம் ஆகிய உணர்ச்சிகளையும் கூட தன்னிடமிருந்து இன்னொருவருக்கு பரப்புகிறார்கள். மனிதனின் மூளை தனக்கு ஒவ்வாத சூழலில் மன அழுத்தமானால் கார்டிசோல் என்ற ஹார்மோனை வெளியிடுகிறது. அது இயற்கை நிகழ்வு. ஆனால் மன அழுத்தம் கொண்டு பாதிக்கப்பட்ட ஒரு மனிதனை கவனிக்கும் பொழுதும் அருகில் இருக்கும் பொழுதும் இதே கார்டிசோல் ஹார்மோன் சுரப்பு தூண்டப்படுகிறது. சூழ்நிலைக்கு தக்கபடி கூடவும் குறையவும் செய்யலாம். ஆனால் இது உங்களின் இயல்பை, சூழலை தடுமாற வைக்கிறது என்பது உறுதி.
எனினும் மனித மூளை தன்னுடைய பரிணாமத்தால் பல அனுபவங்களை கொண்டு வளர்ச்சியடைந்து கொண்டிருக்கிறது. இதனால் இப்படியான பாதிப்பிலிருந்து உங்களை பாதுகாக்க முயற்சிக்கும். அந்த முயற்சியில் தோல்வியடைந்தால் உங்களை விழிப்புணர்வுக்கு கொண்டு வராமல் உங்களையும் அந்த மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கிவிடும். இந்த நிலையில்தான் யோகம் என்பதின் பயனும் யோகத்தால் கிடைக்கும் மன உறுதியும் விழிப்புணர்வும் பயனாகிறது. மனம் மூளை என்ற இணைப்பில் மனதை ஒழுங்குபடுத்தும் நிலையில் தவம் உதவுகிறது. சராசரி தூண்டல் தடுக்கப்படும்.
ஒரு சிலருக்கு வந்த நோயே மருந்தாகவும் மாறிவிடுவது போல இந்த மூளையானது மற்றவர்களின் எதிர்மறை எண்ணங்களை, மன அழுத்தத்தை தான் பெற்று அந்த அனுபவங்கள் வழியாக நமக்கு பாடங்களை கற்பிக்கவும் விரும்புகிறது என்று விஞ்ஞானிகள் குறிப்பிடுகிறார்கள். இதனாலேயே மனித மூளை உடனடியாக உணர்ச்சி வசத்திலும் சிக்குவதாக சொல்லுகிறார்கள். உங்களுக்கு இந்த பாதிப்பு எப்படி வரும் தெரியுமா? அவர் நண்பராக இருக்கலாம், அந்நியராகவும் இருக்கலாம், வேண்டாதவராகவும் இருக்கலாம். ஆனால் பாதிப்பு உங்களுக்கும் உண்டு, இன்னும் தொடரும். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.